ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல போடுற எல்லா வீடியோக்கும் கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ணவங்களுக்கு gift கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபுல்லா வீடியோ பாருங்க. கடைசியாக கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணி கிஃப்ட்டை வின் பண்ணுங்க.
என்ன லதாக்கா, மணி 3 தான் ஆகுது, வந்து வெளில உட்காந்துருக்கீங்க. பசங்க வர இன்னும் லேட் ஆகுமேக்கா, வெயில் வேற அடிக்குது, இப்படி வந்து உட்காந்துருக்கீங்க. ஆமாண்டி புஷ்பா, மதியானம் சமையல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தேன், தூக்கமே வரல, அதான் இப்படி வந்து வெளில உட்காந்துட்டேன். அக்கா, இந்த அப்பு ஓவியாவும் ஒரு வாரமா பானிபூரி வேணும்னு கேட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்காங்கக்கா. இன்னைக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடணும். என்ன புஷ்பாக்கா, பானிபூரி அதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, பானிபூரி செய்ய போறீங்களா? செஞ்சா எங்க பசங்களுக்கும் கொஞ்சம் சேர்த்து செய்யுங்கக்கா. பரவாயில்லக்கா, என்கிட்ட உருளைக்கிழங்கு மற்ற ஜாமான்லாம் இருக்கு, மைதா மாவும் ரவையும் மட்டும் இல்லைக்கா, அது மட்டும் இருந்தா கொடுங்கக்கா. சரிடி புஷ்பா, நான் தரேன். அக்கா வேற எதுவும் வேணும்னா சொல்லுங்கக்கா, நான் எடுத்துட்டு வந்து தரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் உமா, எல்லாமே எங்ககிட்ட இருக்கு, நாங்களே செஞ்சு கொடுத்துட்றோம்.
ஏ மைனா, இன்னைக்கு சாயங்காலம் நம்ம எல்லாரும் பானிபூரி சாப்பிட போறோம் தெரியுமா? யாழினி, இது பானிபூரி அம்மா வாங்கி வச்சிருக்காங்களா? இல்ல மைனா, ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னு அத்தை கிட்ட கேட்டேன். அத்தை தான் சொன்னாங்க, புஷ்பா ஆண்டி பானிபூரி செய்ய போறாங்களா, சாயங்காலம் எல்லாரும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன மைனாக்கா பானிபூரி அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க? எனக்கெல்லாம் பானிபூரி தர மாட்டீங்களாக்கா? அக்கா என்னக்கா இது?
டேய் கோபி, உனக்கு மட்டும் இல்லடா, நம்ம எல்லாருக்குமே பானிபூரி உண்டு. புஷ்பா ஆண்டி தான் சுட்டு தர போறாங்க.
ஐ அப்படியா? இருங்கக்கா, நான் அப்பு கிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துடுறேன்.
டேய் அவசரப்படாம இருடா, புஷ்பா ஆண்டி கொஞ்ச நேரத்துல இப்ப வந்துருவாங்க.
சரிக்கா.
புஷ்பா, புஷ்பா, உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்க? எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? கொஞ்சம் வெளியில வாயேன். அக்கா எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்க்கா, அடுப்பை எடுத்து வச்சு பூரியை சுட வேண்டியதுதான்க்கா. சரிடி புஷ்பா, உமாவும் அவங்க பசங்களை கூட்டிட்டு வந்துருவா. எல்லாருக்கும் போதுங்கிற அளவு செஞ்சு கொடுத்துரு. பொருளை பத்தி எதுவும் கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, நம்ம பசங்களுக்கு நான் செஞ்சு தர மாட்டேனா? இருக்கிற பொருளை வச்சு நல்லா திருப்தியாக செஞ்சு கொடுத்துட்றேன்க்கா.
அம்மா அம்மா, நீங்க பானிபூரி பொரிக்கிறதுக்கு அடுப்பு கேட்டீங்களே, எடுத்துட்டு வந்து வச்சுட்டேம்மா.
அம்மா பானிபூரி பொரிக்கிறதுக்கு சட்டி நான் எடுத்துட்டு வந்துட்டேம்மா.
பூவும் ஓவியம் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க, வாங்கப்பா எல்லாரும் போவோம்.
ஐயா பானிபூரி ரெடியாக போதே, நான் ஃபர்ஸ்ட் போய் சாப்பிட்றேன்.
டேய் கோபி இருடா, நாங்களும் வரோம்.
சரிங்கக்கா, பசங்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க, நான் ஆரம்பிக்கிறேன்க்கா. சரி புஷ்பா, நீ பார்த்துக்கோ, எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். டே அப்பு, என்னடா பெரிய சட்டி எடுத்துட்டு வர சொன்னா சின்ன சட்டி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கே?
அம்மா இந்தாங்கம்மா நீங்க கேட்ட பெரிய வடை சட்டி.
அப்படியே மீதி ஜாமான்லாம் உள்ள இருக்கு, எடுத்துட்டு வந்துடுறா அப்பு.
ஐ ஓவியா மாவெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டா. இங்க பாரு, ரவா, மைதா மாவு, உப்பெல்லாம் இருக்கு. அம்மா இந்தாங்கம்மா மசாலா ஐட்டம்லாம் இதுல இருக்கு.
அம்மா உருளைக்கிழங்கு புதினாலாம் நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏ மைனா, இங்க பாரு, சிந்து வைஷு மீனும் வந்துட்டாங்க. ஐ அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்களா ஆண்டி? நாங்க இப்பதான் ஃப்ரெஷ்அப்லாம் ஆயிட்டு வந்தோம்.
ஆமா சிந்து, இப்போ ஆரம்பிச்சாதான் சீக்கிரம் முடிக்க முடியும். பானிபூரி அவ்வளோ சீக்கிரம் செஞ்சு முடிக்க முடியாது, பெரிய வேலை அது.
ஆமா சிந்து, இதுக்கு முன்னாடி கூட புஷ்பா ஆண்டி எங்களுக்கு பானிபூரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை செய்யறதுக்கு ஆண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? ரொம்ப பாவம் அவங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மைனா, 10 நிமிஷத்தில் இப்போ முடிச்சிருவேன் பாரு.
யாமினி அக்கா, இங்க பாருங்க, ஆன்ட்டி இன்னும் மாவே பிசையல.
பொறுமையா இருடா கோபி, ஒன்று ஒன்று தானே செய்வாங்க.
ஆமாண்டா கோபி, இந்த பானிபூரி செய்ய சொல்லி எங்க அம்மாட்ட 1 வீக்கா கேட்டுட்டு இருந்தோம். எங்க அம்மா இன்னைக்கு தான் செஞ்சு கொடுக்குறாங்க. ஒன்றும் இல்லடா, இப்போ ஆன்ட்டி செஞ்சு முடிச்சாலும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி, யார் அதிகமா பானிபூரி சாப்பிட்றாங்கிறது தான்.
ஏய் யாழினி, இங்க பாரு, இந்த அப்புவும் கோபி இங்கேயும் போட்டிக்கு வந்துட்டாங்க. ஏய் சும்மா இரு யாழினி, சின்ன பசங்க தானே. சிந்து, உங்க அம்மா பானிபூரி செய்வாங்களா? இல்ல மைனாக்கா, எங்க அம்மா பானிபூரியே செஞ்சு கொடுத்ததில்ல, வேணும்னா கடையில தான் வாங்கி தருவாங்க. ஏ வைஷு, இங்க பாரு, பானிபூரிக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு முடிச்சிட்டாங்க. குக்கர்ல உருளைக்கிழங்கு வச்சு வேக வைக்க போறாங்க.
மைனா, நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அம்மாட்ட கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்துருமா.
ஓகே ஆண்டி, நான் போயிட்டு வந்துடுறேன். யாழினி, ஊர்ல அத்தை பானிபூரிலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு பானிபூரிலாம் சாப்பிட பிடிக்குமா? மலர், இந்த பானிபூரியெல்லாம் எங்கள் அம்மா வீட்டில் செஞ்சு கொடுத்தது இல்லைப்பா. ஆனால் எனக்கு பானிபூரி, பேல்பூரி, தகிபூரி இதெல்லாம் சாட் ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும். சூப்பர் யாழினி, எங்கள் கோபி கூட இந்த பானிபூரிலாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவான். ஆண்டி இந்தாங்க ஆண்டி, அம்மா அந்த புதினாவும் மல்லியும் அரைச்சி கொடுத்துட்டாங்க. இந்த பானிபூரியை பார்த்துட்டு ரொம்ப அடம் பிடிச்சான். எங்கள் அம்மா தான் வந்து கடையெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
அப்படியாடா கோபி? ஆமாண்டா அப்போ நான் போன வாரம் எங்க அம்மாட்ட கேட்டேன், எங்க அம்மா வாங்கியே தரல தெரியுமா. ஏய் சிந்து, வைஷு, மீனு, உங்களுக்கு பானிபூரி ரொம்ப பிடிக்குமா?
ஏய் கோபி, இந்த சாட் ஐட்டெல்லாம் பிடிக்காம இருக்குமா? நாங்கள் 3 பேருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவோம். அப்பா அடிக்கடி வாங்கிட்டு வந்து தருவாங்க எங்களுக்கு. அங்கே சிட்டில இன்னும் நிறைய வெரைட்டியாக கிடைக்கும். ஆன்ட்டி ஆன்ட்டி, பானி கலக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா?
ஓகே மைனா, போன தடவை பானிபூரி போட்டப்ப பானியை நீ தான் கலக்கின, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வாட்டி நீனே கலக்கி கொடுத்துரு.
Okay aunty.
ஏ மைனா, உனக்கு பானியெல்லாம் கரைக்க தெரியுமா?
ஆமா யாமினி, போன வாட்டி பானிபூரி சுட்டப்ப நாங்கள் தான் கலக்கி கொடுத்தோம். எப்படி நீ ரெடி பண்ணுவ இதை? அது ஒன்றும் இல்லைப்பா, இங்கே புதினா மல்லியெல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம்ல, இதில் கொஞ்சோண்டு புளி தண்ணி, சாட் மசாலா, அம்ச்சூர் பொடி, மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நல்லா டேஸ்ட்டாக வந்துரும்ப்பா. ஆன்ட்டி ஆன்ட்டி, இந்த உருளைக்கிழங்க நான் மசிச்சு தரவா?
சரிம்மா மலர், நீயே செய். பக்கத்தில் அங்கே ஆனியன் கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கேன், அதை போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துருப்பா.
டேய் கோபி, மலரக்காவும் மைனாக்காவும் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆண்டிக்கு எல்லாமே செஞ்சு தராங்க பாரேன்.
ஆமா சிந்து, எங்க மலரக்காவும் மைனாக்காவும் அடிக்கடி எங்க அம்மாவுக்கு கிச்சன்ல ஹெல்ப் பண்ணி ரொம்ப பழக்கமா இருக்கு. சில நேரம் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்க மலரக்காவும் மைனாக்காவுமே எங்களுக்கெல்லாம் சமைச்சே போட்டுருவாங்க. மலரக்கா மைனாக்காவும் நல்லா சமைப்பாங்க தெரியுமா?
அப்படியாடா கோபி, சூப்பர்டா. நான் ஃப்ரீயா இருக்கிறப்ப மைனா அக்காட்டையும் மலர் அக்காட்டையும் சமையல் கத்துக்கிறேன். ஏய் சிந்து, நீ சமைக்க போறியா? நீ செஞ்ச சாப்பாடை எல்லாரும் சாப்பிட போறோமா? ரொம்ப நல்லா இருக்கும். ஏய் ஓவரா பண்ணாதீங்கப்பா, நானும் சமையல் கத்துட்டு நல்லாவே செய்வேன்.
ஏ வைஷு, அவளை ஏன் வம்பிழுக்கிற? யார் வேணா சமைக்கலாம் தெரியுமா?
ஏய் சாரிப்பா, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், கோச்சிக்காதீங்க.
அம்மா அம்மா, வெறும் பானிபூரி மட்டும்தானா? இந்த தஹி பூரிலாம் செஞ்சு தர மாட்டீங்களாம்மா?
ஏ அப்பு, இந்த பானிபூரி செய்யவே இவ்வளோ டைம் ஆகுது. தஹி பூரி செய்யணும்னா நைட் ஆயிரும்.
சரி பரவாயில்லம்மா, பானிபூரி மட்டும் போதும்.
ஆன்ட்டி, பானிபூரியில் என்னென்னலாம் போடுறீங்க ஆன்ட்டி?
பானிபூரி செய்கிறதுக்கு ரவை, மைதா, உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடணும். அப்புறம் பூரிக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான்.
ஐ, அவ்வளோதானா ஆன்ட்டி? நான் இன்னும் பெரிய வேலையா இருக்கும்னு நினைச்சேன், ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஏ மைனா, இங்க பாரு, இவங்கெல்லாம் கதை பேசி முடிக்கிறதுக்குள்ள ஆன்ட்டி மாவெல்லாம் பிசைஞ்சு பூரியே போட போறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடுப்பை பற்ற வச்சு பூரியை பொரிச்சு எடுத்துருவாங்க ஆன்ட்டி. ஆனா இந்த தடவை ஸ்வீட் சட்னியே செய்யல ஆன்ட்டி, வெறும் பானி மட்டும்தான் செஞ்சு வச்சிருக்காங்க. ஸ்வீட் சட்னி இருந்தா இன்னும் டேஸ்டா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல.
ஏ மலர், இந்த தாட்டி இதை செய்யறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் செஞ்சு தரேன் நீ கேட்ட மாதிரி. கோச்சிக்காதீங்க கண்ணுங்களா.
பரவாயில்ல ஆன்ட்டி, நீங்க இதை செஞ்சு தரதே பெரிய ஹெல்ப் தான். இந்த தடவை இதையே சாப்பிட்டுக்கிறோம் ஆன்ட்டி.
டே அப்பு, புஷ்பா ஆண்டி பூரி போட ஆரம்பிச்சிட்டாங்கடா. ஐயா சீக்கிரம் பானிபூரி ரெடியாக போகுது, நம்மளாம் ஜாலியாக சாப்பிட போகிறோமே. ஏ ஆமாண்டா அப்பு, உனக்கும் எனக்கும் தான் போட்டி. நம்ம எவ்வளோ பானிபூரி சாப்பிட்றோங்கிறத பாரு. நான் தான் உன்னையோட நிறைய பானிபூரி சாப்பிட போகிறேன், பார்த்துக்கிட்டே இரேன். டேய் அப்பு, அதெல்லாம் உன்னால் முடியாதுடா. பானிபூரின்னு வந்துட்டா நாங்கெல்லாம் கிங்கு. எவ்வளோ சாப்பிடுவோம் தெரியுமா, சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம்.
சரி சரி, சண்டை போடாதீங்க. பூரி எவ்வளோ வேணுமோ ஆண்டி செஞ்சு தரேன். கோபி, அப்பு கூட நீ சண்டை போடாத. உனக்கு எவ்வளோ பூரி வேணுமோ ஆண்டி நான் சுட்டு தரேன்.
ரொம்ப thanks aunty.
ஏய் யாழினி, இங்க பாரு, ஆன்ட்டி எல்லா பூரியும் போட்டு முடிச்சிட்டாங்க. ஆமாண்டி யாழினி, எனக்கு இப்பயே எடுத்து சாப்பிடணும் போல இருக்கு.
யாழினி யாமினி, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, எல்லாத்துக்கும் பிளேட்டில் வச்சு தரேன், பொறுமையாக சாப்பிடுவீங்களாம்.
வீடியோல கேட்ட கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணி ப்ரைஸஸை வின் பண்றவங்க பிரியங்கா புதுக்கோட்டை, பவித்ரா வேலூர், கண்ணன் திருநெல்வேலி. இன்னைக்கு வீடியோக்கான கேள்வி எபிசோட் நம்பர் 59ல, அதாவது இன்னைக்கு வீடியோல பானிபூரிங்கிற வார்த்தை எத்தனை வாட்டி வந்தது?
நம்ம சேனலை 10 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொஷினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம், சின்ன பசங்க யாரும் டைரக்டா கலந்துக்காதீங்க. உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்க கைடன்ஸோட மட்டும் கலந்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.